Assalamu Alaikum, welcome back to another beautiful vlog. So இன்றைக்கு வந்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான ஈத் ட்ரிப் வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல சந்தோஷமாக இருக்குது. இப்போ வீடியோவில் பார்க்குறது வந்து ஹபிட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஈதுக்கு ட்ரிப் ஒன்று போகிறதுக்காக பிளான் பண்ணின வீடியோ தான். ஈதுக்கு ட்ரிப் ஒன்று போகிறது வழக்கம். இந்த முறை ரொம்பவுமே ஸ்பெஷல்னு தான் சொல்லணும். அதுலேயும் ஃப்ரெண்ட்ஸோட போகிற பயணம்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை. தென் இது வந்து அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் பண்ணின பார்சல் ஒன்று கிடச்சிருந்துச்சு. அதை அன்பாக்ஸ் பண்ணின வீடியோ தான் இது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச சேஃபான கம்ஃபர்டபுளான ஈஸியான ஷாப்பிங்னு சொன்னால் அது அலி எக்ஸ்பிரஸ் தான். கிட்டத்தட்ட 8 இயர்ஸாக இந்த அலி எக்ஸ்பிரஸில் திங்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆர்டர் பண்ணுற எல்லாமே பர்ஃபெக்டாகவும் அதே குவாலிட்டியோடையும் வரும். அலி எக்ஸ்பிரஸில் என்ன மாதிரி ஆர்டர் பண்ணுற, எப்படி ஈஸியாக ஆர்டர் போடுறன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அப்கமிங் வீடியோ ஒன்றில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து மினி நைஃப் செட் ஒன்று, கேக்குக்கு ஃபொண்டன்ட் ஒர்க்குக்கு, அடுத்தது ஆர்ட் டிசைன்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியான ஒன்று. இந்த மாதிரி விரும்பின சாப்பாடை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலாம். மெயினாக இது வந்து என்ன கட்டிங் ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது இதுதான் நான் எதிர்பார்த்து தின்ன திங்ஸ். சரியான டைமுக்கு கிடைச்சிட்டுன்னு தான் சொல்லணும். இதுக்குள்ளே வந்து மெஹக்கடை திங்ஸுகளை வைக்கிறதுக்காகவே ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைச்சோனோ அது மாதிரியே இருக்குது. மெஹக்கடை திங்ஸ் மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே வைக்கலாம். இதில் 2 பேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து லஞ்ச் பேக் தான். பட் இந்த மாதிரி பேபிஸோட திங்ஸை செப்பரேட்டாக எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸி. இது ட்ரிப்புக்காக மெஹக்கிட இந்த செப்பரேட் பேக் மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன். ஒர்க் பிஸியால் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் வீடியோ எடுக்க கிடைக்கல. இதுக்குள்ளே வந்து மெஹக்கிட water bottle, feeding bottle, milk powder, biscuit, spoon, அவக்கு நாங்கள் வாங்கியிருந்த ஸ்பெஷல் அந்த குட்டி ஹாட் பாக்ஸ். நாங்கள் துபாய் போன டைம் அது வந்து எடுத்திருந்தோம். பார்க்கவுமே அழகாக இருந்தது, நல்ல யூஸ்ஃபுல்லும் கூட. அவட சாப்பாடுகளை கொஞ்சமாக இதுக்குள்ளே வச்சு கொடுக்கறதுக்கு நல்ல ஈஸியாக இருந்துச்சு. தென் அவட cream, eau de cologne, powder, napkin, wipes, diaper எல்லாமே இதுக்குள்ளேயே வச்சுருந்தேன். இது மாதிரி செப்பரேட்டாக எடுத்தால் ஸ்பெஷலாக பயணங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும்.
எங்களோட இந்த ட்ரிப் வந்து 3 நாள் பயணம். பெருநாள் முடிஞ்சு வந்த சாட்டர்டே போயிருந்தோம். மார்னிங் 6க்கே பயணத்துக்கு வெளியாகிட்டோம். ட்ரிப்புக்கு வந்து எங்கே போனோம், யாரெல்லாம் போனோம், என்னத்தில் போனோம்ன்றதை இனித்தான் சொல்ல போகிறேன். எப்பவும் போனதை விட இந்த பயணம் ரொம்பவுமே ஸ்பெஷல்னு தான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப்புன்னா உண்மைக்குமே சொல்ல தேவையில்லை. அதுலேயும் இந்த ட்ரிப் ரொம்பவுமே ஸ்பெஷல். ஏன்னு சொன்னால் கபிட எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே செட் ஆகி போகிறோம் ஃபர்ஸ்ட் ட்ரிப் இது. மாஷா அல்லாண்டு எல்லாத்துக்குமே ஒன்றாவே இருக்கிற சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. லாஸ்ட்டாக போட்டிருந்த ஃப்ரெண்ட்ஸ் கெதரிங்கில் ஒரு ஆள் மிஸ்ஸிங், அவங்களும் இந்த இதுக்கு ஃபாரின்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் கிட்டத்தட்ட 5 இயர்ஸுக்கு பிறகு ஒண்டா நாட்டில் இருக்காங்க. அதோட எல்லாட்டையும் ஓன் வெஹிக்கிள் இருந்தாலும் எல்லாரும் ஒண்டா ஃபன்னாக போகணுமென்று பஸ் ஒன்று புக் பண்ணி தான் போயிருந்தோம். உண்மைக்குமே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுன்னு தான் சொல்லணும். அதோடு நாங்கள் போன நாள் வந்து பொசன் தன்சல் தந்திருந்தாங்க. சிங்கள நண்பர்களில் இந்த விசேட தினங்களில் கொடுக்குற தன்சலுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் இருக்குது. அடுத்தது வந்து ட்ரிப் எங்கே போயிருந்தோம் என்று சொல்லி இன்னும் சொல்லப்படவே இல்லை. எப்பவும் போல் எங்களோட travel டைரியில் இருக்கிற ஒரு புது இடம் ஒன்று தான் போயிருந்தோம். நம்மட ஸ்ரீலங்காவில் நிறையவே அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி இயற்கை அமைஞ்சிருக்கிற அழகான வாட்டர் ஃபால் ஒன்று தான் இந்த பேசமான்னு சொல்கிற வாட்டர் ஃபால். இது வந்து வாட்டர் ஃபால் என்று சொல்கிறத விட வாட்டர் பூல் என்று சொல்கிறது தான் ரொம்ப சூட்டபிள். அடுத்தது நாங்கள் இந்த பிளேஸை சூஸ் பண்ணினதுல மெயின் ரீசன் வந்து நம்மட சைட்டில் இருந்து பதுள நுவரெலியாவுக்கு ட்ரிப் போகிறவங்க மோஸ்ட்லி இந்த வேயால் அம்பாறை பசற பதுள ரூட்டால் போகும்போது இந்த பிளேஸுக்கு போய் பார்த்துட்டு போகலாம். இது வந்து ஒரு புது இடத்துக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றா இருக்குமென்னு தான் மெயினாக இந்த பிளேஸை சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த பேசம வாட்டர் ஃபால் வந்து ஈஸியான லொக்கேஷன் சொல்லணுமெண்டா பதுள ரோட்டால் போகும்போது லுணுகல என்ற ஊரில் இருக்கிற ஹப்டன் என்ற இடத்துல தான் இந்த அழகான இயற்கையான வாட்டர் ஃபால் மறைஞ்சி இருக்குது. இதில் எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த சைட்லேருந்து வந்தாலுமே லொக்கேஷன் போட்டுட்டு போனால் உரிய இடத்துக்கே போயிடலாம். அடுத்தது வந்து முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னால் இந்த ரோட்டால் போய் அப்படியே மேலே போகணுமென்று சொன்னால் மடுல் சீமை இருக்கிற மினி வேர்ல்டு என்று போகலும். மோஸ்ட்லி மடுல் சீமைக்கு கேம்பிங் போகிறவங்க இங்கே போய் குளிச்சுட்டு போவாங்க. அடுத்தது இந்த பேசம வாட்டர் ஃபாலோ போகிறதுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் மட்டும் உள்ளுக்கு போகணும். மெயினாக வந்து பைக், கார், வேனுண்டு எல்லா வெஹிக்கிளுமே போகலாம். பட் பஸ் மாதிரி பெரிய வெஹிக்கிள் போக இயலாது. எங்களோட இந்த பயணம் பஸ்ஸில் போயிருந்ததால் மெயின்லேயே பார்க் பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கான ட்ரெஸ், ஃபுட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வீட்டில் தான் உள்ளுக்கு போயிருந்தோம். அடுத்தது உரிய இடத்துக்கு போனதுக்கு பிறகு இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்டெப்ஸால் கொஞ்சம் தூரம் போகணும். மற்ற இடங்கள் மாதிரி ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. கொஞ்சம் தூரத்திலேயே குளிக்கிற இடத்துக்கு போயிடலாம். இங்கே வந்து ஆல்ரெடி ஹபி அவங்களோட ரம்முக்கான ஃப்ரெண்ட்ஸோட மடுல் சிம நைட் கேம்பிங் போன டைம் இந்த பேசம வாட்டர் ஃபாலில் குளிச்சிருக்காங்க. ஸோ சுப்பீரி பிளேஸ் ஒன்று இருக்குது, நம்ம ஃபெமிலியாக போகணும்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ தான் நாங்கள் போகிறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைச்சிருந்துச்சு. இப்போ வந்து உரிய இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த பேசம வாட்டர்ஃபால். இந்த பிளேஸுக்கு வந்து நான் போகிறது வந்து ஃபஸ்ட் டைம்ன்றதாலே இந்த இடம் எப்படி இருக்குமோ என்ற ஒரு கன்ஃபியூஸோடையே போயிருந்தேன். அதாவது இது வ்ளாக் போடுறதுக்கு சூட்டபிள் ஆயிக்குமா, அழகாக இருக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்புடைய நான் போயிருந்தேன். பட் நான் எதிர்பார்த்ததை விட இந்த இடம் ரொம்பவுமே அழகாக இருந்தது. இந்த பேசம நேச்சுரல் ஸ்விம்மிங் பூல் வந்து காட்டுக்கு நடுவில் மறைஞ்சிருக்கிற அழகான நேச்சுரல் ஸ்விம்மிங் பூல் ஒன்று தான். அடுத்தது இந்த வாட்டர் ஃபால்லேருந்து தண்ணி வடிஞ்சு பேசன் மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிது. ஏறின உடனே இருக்கிற முதல் பேசன் இதுதான். இது அவ்வளோ ஆழம் இல்லை, பார்க்கறதுக்கு பயம் இல்லாமல் அழகாக குளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோடு இது வந்து இந்த மாதிரி பேசன் பேசன் மாதிரி இருக்கத்தால தான் இந்த பேசம என்று சொல்கிற நேம் வந்ததாக சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம ஸ்விம்மிங் பூலுக்கு குளிக்க போகிற டைம் பார்த்திருப்போம், சின்னாக்களுக்கு வேறையா பெரியவங்களுக்கு வேறையா ஆழம் கூடி குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் முதல்லையே வார இந்த பேசன் சின்னாக்கள் குளிக்கிறதுக்கு மாதிரி சும்மா அளவெடுத்து செஞ்ச மாதிரி இயற்கையாக அமைஞ்சிருக்குது. யூஸ்வலாக பெரியவங்க குளிக்கிற பெரிய பேசன் மேலே இருக்குதுண்டு அதுக்கு தான் ஜென்ஸ் எல்லாம் குளிக்க போனாங்க. இதால் வந்து கொஞ்சம் மேலே ஏறி போனால் இதை விட பெரிய பேசன் இருக்குது. இதுதான் யூஸ்வலாக பெரியவங்க குளிக்கிற பேசன். போன எல்லாருக்குமே சின்ன பிள்ளைகள் இருந்ததால் லேடிஸ் எல்லாரும் சின்னவங்களோட கீழே இருந்த பேசனில் அவங்கள குளிக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலேயும் பேசன் இருக்குது. இது எல்லாரும் குளிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இந்த ரெண்டும் இருந்ததால மேலே ஒருத்தரும் போகலை.
இதோட போங்களே.
அதோட முக்கியமாக இந்த வாட்டர்ஃபால்ல இருந்து வர சவுண்ட்ஸ், இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற பறவைகளில் சத்தம் எல்லாம் கேட்குறதுக்கே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபீலிங்கை வந்து வர்ணனைகளை சொல்லிடவே இல்லாது, அதை அனுபவிச்சவங்களால தான் உணரக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்தது நம்மளோட ஸ்ரீலங்கா வந்து டூரிசத்தில் முதன்மை நாடொண்டா இருக்கிறதுக்கும் ஃபாரினர்ஸை கூடுதலாக கவர்றதுக்கும் மெயின் ரீசன் வந்து இந்த மாதிரி இயற்கையாக அமைஞ்சிருக்கிற இடங்கள்ல அழகுதான். அன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல்ல பார்த்திருந்தேன், இயற்கை சவுண்ட்ஸ், அதாவது பறவைகளில் இந்த சவுண்ட்ஸுகள், நீரோடைகளில் சத்தங்கள், காற்றோட அந்த மரங்களுக்கு இடையில ஏற்படுற அந்த சத்தங்கள் எல்லாம் கேட்கும்போது மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆக்கி ரீஃப்ரெஷ் ஆக்கி வைக்கிறதுக்கு பெஸ்ட் மெடிடேஷன் என்று சொல்லப்பட்டிருந்துச்சு. அதண்ட உண்மைதான். இதையெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ அழகான ஃபீலிங் அண்டு.
நம்ம எல்லாம் நார்மலாக போனால் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். இதே இது ஃபாரினர்ஸ் இந்த சவுண்டை ரசிச்சுட்டு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்காகவே மெயினாக இங்கே எல்லாம் போவாங்க. இதில் வந்து முக்கியமாக இந்த தண்ணியை பற்றி சொல்லியே ஆகணும். மேலே மலையிலிருந்து வர்றது ஃப்ரெஷ்ஷான கூலான தண்ணி. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ஓடிட்டே இருக்கிறதாலே பேசனில் இருக்க தண்ணியும் எந்த ஊத்தைகளோ குப்பைகளோ இல்லாமல் நல்ல க்ளீனாக சுத்தமாக இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பேசனில் இருக்க தண்ணியும் ஆழம் கூட குறையாண்டு இல்லாமல் ஒரே அளவோட பயம் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக குளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வீடியோவில் பார்த்தாலே விளங்கிருக்கும். எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணினாங்க. உண்மைக்கும் ஃப்ரெண்ட்ஸோடைய எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு சட்டப்படி பிளேஸ் இது. இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே நிறையவே உயரமான மரங்கள் சூழ இப்படி அருவிகள் அமைஞ்சிருக்கிறத பார்க்கறது கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாகவே இருக்குது. நம்மளோட ஸ்ரீலங்காவில் இது மாதிரி மறைஞ்சிருக்கிற நிறையவே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இயற்கையை ரசிக்கக்கூடியவர்களுக்கு இப்படி பிளேஸ் எல்லாம் அவ்வளோ பிடிக்கும்.
தங்கமே தங்கமே தங்கமே
இந்த பேசம வாட்டர் ஃபாலில் வந்து டோட்டலாக 4 பேசன் இருக்குதாம். ஸோ முதல் வந்த டைமும் மேலே போய் பார்த்துக்க கிடைக்கலையேன்னு ஹபி வந்து மேலே இருக்க 2 பேசனையும் பார்த்துட்டு வாரதா போய் வந்திருந்தாங்க. உண்மைக்கும் பசுமை போற்றிய அழகான இடம் ஒன்று இது. புது புது இடங்களுக்கு போகணும், போகிற பயணத்தை மேக்சிமம் அழகாக்கணுமன்றவங்களுக்கு நம்மளோட ரெகுலர் வேயிலேயே மறைஞ்சிருக்கிற இந்த அழகான பேசம வாட்டர் ஃபால் வேறு லெவல் பிளேஸ் ஒன்றா தான் இருக்கும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்மளோட பிஸி லைஃப்பில் இடையில கிடைக்கிற ஹாலிடேயை இந்த மாதிரி சின்ன சின்ன அவுட்டிங் போகிறதுல அவ்வளோ ரிலாக்ஸ்ட் ஒன்று இருக்கும். ஜென்ட்ஸ் வந்து பெச்சுலராக நிறையவே ட்ரிப் போயிருப்பாங்க. இந்த மாதிரி 3 நாள் இல்லை 4 நாள் பயணமும் போயிருப்பாங்க. பட் வெட்டிங்குக்கு பிறகு ஃபெமிலியாக செட் ஆகி போகிறதெல்லாம் எல்லாருக்குமே அமைக்காது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த வகையில் நாங்கள் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும். நம்மட கல்முனையிலேருந்து இந்த பேசம நேச்சுரல் பூலு போகிறவங்களுக்கு ஜஸ்ட் 130 கிலோமீட்டர் தானே, அதாவது ஒரு 3 ஹவர்ஸுக்குள்ளே போயிடலாம். So one day trip Badulla side போகிறவங்க உங்களோட ட்ரிப் லிஸ்ட்டில் இந்த பேசம வாட்டர் ஃபாலை சேர்த்துக்க மறக்காதீங்க.
ஃபைனலாக குளித்து முடிச்சுட்டு லஞ்சையும் அங்கேயே எடுத்துட்டு அடுத்ததாக நமுனுகுல வியூ பாயிண்ட் ஒன்று பார்க்குறதுக்காக எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிருந்தோம். பட் இங்கே தான் எங்களோட ட்ரிப்போட முதல் நாள் ட்விஸ்டே இருக்குது. பசறைக்கு போகிறதுக்கு 3 கிலோமீட்டர் கெப்பில் ஒரு இடத்துல வச்சு பஸ் பிரேக் டவுன் ஆகிட்டு பஸ்ஸை ரெடி பண்ணி எடுக்க கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸுக்கிட்ட டைம் போயிட்டு கண்டினியூவாக என்ன நடந்தது என்றதை இன்ஷால்லா அடுத்த vlogல தருவோம். பதுல்ல நுவரெலியா சைட் ட்ரிப் போகிறவங்க போய் என்ஜாய் பண்ணக்கூடிய அழகான பிளேஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கிற திருப்தியோட அடுத்த vlog-ஐ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்மளோட ஸ்ரீலங்காவில் மறைந்திருக்கிற இயற்கையின் அழகுகளை நம்மளோட Marutham Vlogs YouTube சேனலில் ஃபுல் டீட்டெயில்ஸோடையும் லொக்கேஷனோடையும் அப்லோட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து இந்த மாதிரி பயணங்கள் போகிறது எங்களோட மோஸ்ட் ஃபேவரட் ஹாபியாக இருந்தாலுமே நிறைய வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் எங்களோட நேரங்களை ஒதுக்கி இந்த வீடியோக்களை தொகுத்து ஒரு முழு வீடியோவாக அழகான வ்ளாக்காக போடுறதெல்லாம் எங்களோட யூடியூப் உறவுகள் உங்களுக்காக மட்டும்தான். ஸோ கண்டினியூவாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை தந்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறோம். இன்ஷால்லா நம்மளோட இந்த Marutham Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாக் ஒன்றில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை take care, have a nice day.